අපි 2026 අයවැය ලේඛනයේ අලුතෙන් නිවාස 31,000ක් හදන්න සැලසුමක් හදලා තිබුණා.
நாம் 2026 வரவு செலவு திட்டத்தில் புதிதாக 31,000 வீடுகளை நிர்மாணிக்க திட்டமிட்டுள்ளோம்.
අලුතෙන් නිවාස 31,000ක් හදන්න සැලසුම විශේෂයෙන්ම 2009 යුද්ධය අවසන් වුණත් අවුරුදු 16ක් දැන් යුද්ධය අවසන් වෙලා තිබෙනවා.
விசேடமாக 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் யுத்தத்தால் வீடுகளை இழந்துள்ள பெரும்பாலான மக்கள் இன்னமும் வடக்கில் முகாம்களில் தான் வசித்து வருகிறார்கள்.
හැබැයි යුද්ධ නිසා නිවාස අහිමි වුණු විශාල පිරිසක් උතුරේ තාමත් අවතැන් කඳවුරු වල කුඩා පල්පත්වල තාවකාලික නිවාසවල ජීවත් වෙනවා.
இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த மக்களுக்காக 2500 வீடுகளை புதிதாக நிர்மாணிக்க நிதி ஒதுக்கியுள்ளோம்.
අපි මේ අයවැය ලේඛනයෙන් ඒ සඳහා එවැනි නිවාස 2500ක් හදන්න මිලියන 5000ක් වෙන් කරලා තිබුණා.
அதேபோன்று கிராமங்களில் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு அந்த மக்களின் ஒத்துழைப்பையும் பெற்று 10,000 வீடுகளை நிர்மாணிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
අපි ඒක අවසන්. ඒ වගේම
இவற்றுக்காக உலக வங்கி எங்களுக்கு நிதியுதவிகளை வழங்கியுள்ளது.
ගමක ආර්ථික අපහසුතාවයන් සහිත
$4.3 பில்லியனை வழங்கியுள்ளது.
ඒ ගමේ ප්‍රජාවගේ දායකත්වය සහිතව අපි නිවාස වැඩපිළිවෙලක් යනවා.
இந்த அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் யார்? பொருளாதார ரீதியாக மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை அனர்த்தத்தினாலும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
ඒකට නිවාස 10,000ක් හදන්න මේ අවුරුද්ද අපි සැලසුම් කරලා තිබුණා.
இந்த மக்களை அங்கிருந்து முன்னேற்ற வேண்டுமா, அதிலிருந்து மீட்டெடுத்து முன்னேற்ற வேண்டுமா?
ඒ 10,000ට මිලියන 10,000ක් අපි අයවැය ලේඛනයේ වෙන් රුපියල් ලක්ෂ 10ක මූල්‍ය ආධාරය සහ ගමේ ප්‍රජාවගේ දායකත්වයෙන් නිවාස හදන්න ඒ 10,000ට.
அரசாங்கம் என்ற ரீதியில் அங்கிருந்து அல்ல, அதைவிட அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்பதுதான் எமது நோக்கமாகும்.
මේ ඔක්කොම ගත්තම අපිට 2026 වසරේ නිවාස 50,000 ඉක්මවන නිවාස ප්‍රමාණයක් අපි මේ වසරේ අපි ස්ථාපිත කළ යුතු තිබෙනවා.
பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து மக்களுக்காகவும் 25,000 வீடுகளை புதிதாக நிர்மாணிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு மக்களுக்கும் 5 மில்லியன் பெறுமதியான வீடும் நிர்மாணித்து கொடுக்கப்படும்.
ඒ වගේ මේ පිළිබඳව ලෝක බැංකුව ආධාර සහිතව මූලික දළ ඇස්තමේන්තුව සකස් කරා.
சில அதிகாரிகள் எங்களிடம் கேள்வி கேட்கிறார்கள், அவ்வளவு பெறுமதி அந்த வீட்டுக்கு இல்லை தானே என்று. ஆம், எங்களுக்கு தெரியும். ஆனால் பாதிக்கப்பட்டுள்ள நபருக்கு தான் வாழ்ந்ததை போன்ற ஒரு வீடு தேவையா அல்லது தனது வாழ்க்கையை சுதந்திரமாக கழிக்க ஒரு வீடு தேவையா என்பதை தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ඇස්තමේන්තුව ඩොලර් බිලියන 4.1ක් බවට පත් වුණා. දැන් අපි සකස් කරලා තිබෙන ව්‍යාපෘති වල සමස්ත එකතුව ඩොලර් බිලියන 1.8ක් වගේ වෙනවා. මම මේක දැනට කියන්නේ.
அதே போன்று 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
නැත්නම් මේ වෙබ් එක දැකපු හැටි කවුරු හරි අද අහන්න පුළුවන්.
இந்த வீடுகளுக்காக 5 லட்சம் ரூபாயை வழங்குமாறு நான் தெரிவித்துள்ளேன்.
වර්ල්ඩ් බැංක් කිව්වේ මේක, වෙබ් එකේ තියෙන මේක.
இதன் போதும் அதிகாரிகள் கேட்கிறார்கள், சிறிய பாதிப்புக்கு 5 லட்சம் ரூபாய் செல்லாது தானே என்று.
මම ඒක කියලා එහෙම කිව්වේ. මේක 2.8ක් විදිහට අපි හඳුනාගෙන තියෙන දැන්ට හඳුනාගත්තු ව්‍යාපෘති.
எமது தேவை என்ன? இந்த 5 லட்சம் ரூபாயை 3 லட்சம் மற்றும் 2 லட்சம் ரூபாயாக 2 தவணைகளில் வழங்க உள்ளோம்.
තව ඒවා හඳුනා ගැනීමට තිබෙනවා. ඒ නිසා විනාශයේ අපි හදන්නේ විනාශයේ තරමට වඩා ඒ විනාශයේ ඇති වී තිබෙන ඒ නිශ්චිත පොයින්ට් එකට ගිහිල්ලා වියදම.
அந்த பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு புதிதாக ஒரு அறையோ குறைந்தது ஒரு கழிப்பறையோ இதன் ஊடாக அவரால் நிர்மாணித்துக் கொள்ள முடியும் தானே? அதுதானே எங்களுக்கும் தேவை. பொருளாதார ரீதியாக மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள்தான் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
ඒක තමයි මේ ඇස්තමේන්තු සකස් කරන්නේ. උදාහරණයක් විදිහට ගත්තොත් කොහේ ග්‍රාම සභා වසමක පාරක් කැඩලා තියෙනවා නම් අපේ දත්ත පද්ධතිය දෙනවා දිස්ත්‍රික්කයේ, පළාත, දිස්ත්‍රික්කයේ, ග්‍රාම සේවා වසම, ගම, ඒ පාර ඒකට කීයද?
மக்கள் தொடர்ச்சியாக தற்காலிக இடங்களில் வாழ்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுக்கு நிரந்தரமான ஒரு வீட்டை வழங்க வேண்டும். அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். மின்சாரம், நீர், வீதிகள் உள்ளிட்ட வசதிகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
එහෙම ඇස්තමේන්තුව තමයි ඩොලර් බිලියන 2.8ක් පමණ වෙන්නේ.
நாங்கள் 2 வாரங்களில் இவை அனைத்தையும் பெற்றுக் கொடுத்துள்ளோம்.
ඒතර ඒක අවසානය දක්වාම උඩින් දළ ඇස්තමේන්තුවක් නෙවෙයි තියෙන ඉඳ ඒකට යම් දත්ත තව අපි එක්රැස් කරගත යුතුයි.
சில வீதிகளை மூடைகள் கொண்டு நிரப்பியேனும் அந்த மக்களுக்கு தற்காலிக தீர்வினை வழங்கியுள்ளோம். ஆனால் அதனையும் சிலர் விமர்சிக்கிறார்கள். இதனை நாங்கள் தற்காலிகமாகத்தான் செய்தோம் அந்த மக்களுக்காக.
ඒ ක්‍රියාවලිය තව යන ගමන් තිබෙනවා.
அத்தோடு அந்த மக்களின் பொருளாதாரத்தையும் உயர்த்த நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
මිලියන 2.7ක් පමණක් දැනට ඇස්තමේන්තු කරගත යුතු ව්‍යාපෘති හඳුනාගෙන තියෙනවා.
பாதிக்கப்பட்டுள்ளவர் விவசாயி என்றால் அவருக்கான மானியம், கால்நடைகளை வளர்ப்போர் என்றால் அவருக்கான இழப்பீடுகளை வழங்கியுள்ளோம்.
කියන්නේ ඉදි කළ යුතු ඇස්තමේන්තු කරගත යුතු. ඒතර මේක ආර්ථික වශයෙන් ගත්තම මා කිව්වේ නැගෙමින් තිබුණු වෙලාවක යම් ප්‍රමාණයකට අපේ සැලසුම් වලට යම් කම්පනයක් ඇති කරා.
இப்படி பெரும்பாலான மானியங்களை நாங்கள் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக இதுவரை வழங்கியுள்ளோம். மத்திய மலைநாடு என்பது எமது நாட்டின் இதயமாகும்.
ඒක මම පිළිගන්නවා.
இந்த அனர்த்தத்தினால் மத்திய மலைநாடு தான் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டது.
කම්පනයක් ඇති කරා. දැන් අපි යම් මෘදු සකස් කරගන්න මාවතක ගමන් කරමින් තිබුණා.
இங்கு ஊற்றெடுக்கும் 103 ஆறுகளும் அனர்த்தத்தினால் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டன.
හැබැයි මේ ව්‍යසනය අපිට අපේ ආර්ථික දේහයට යම් කම්පනයක් ඇති කරා.
மத்திய மலைநாட்டை நாங்கள் மீண்டும் மீட்டெடுப்பதற்கான திட்டங்களை வகுக்க வேண்டும். உயிர் உள்ள ஒரு மத்திய மலைநாடு தான் எங்களிடம் இருந்தது.
අපි හිතනවා ඕනෑම සමාජයක් පරිවර්තනය වෙන්නේ ඒ ගලාගෙන යන ධාරාව ඔහේ ගලාගෙන යමින් නෙවෙයි.
இப்படியான இந்த மத்திய மலைநாடு காய்ந்த மிகவும் வீழ்ச்சியடைந்த ஒரு பிரதேசமாக இன்று மாற்றமடைந்துள்ளது. இந்த நிலையை நாங்கள் மாற்ற வேண்டும். இதற்கு முதலாவதாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ඒ සමාජයේ ඒ රටට කලම්බු වන කම්පැනි විසින් තමයි රාජ්‍යයක් ගොඩනැගෙන්නේ.
மத்திய மலைநாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் எந்த ஒரு செயற்திட்டத்தையும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடாது.
රාජ්‍යයක් ගොඩනැගෙන්නේ නැහැ.
இரண்டாவதாக, இதிலிருந்து மத்திய மலைநாட்டை மீட்டெடுப்பதற்கான திட்டங்களை வகுக்க வேண்டும்.
ගලාගෙන යන එක මෙහෙම ගලා. ඒ නිසා මේ මධ්‍ය කඳුකරය යලි යථාවත් කර ගැනීම අනාගත පරම්පරාව වෙනුවෙන් අත්‍යවශ්‍යම කරුණ.
இதனை நாம் எமது நாட்டின் எதிர்காலத்திற்காக செய்தே ஆக வேண்டும்.
නිසා පළමු මෙහෙයුම මොකද්ද? යලි මේ මධ්‍ය කඳුකරයට හානි සිදුවන කිසිවක් කිරීමට ඉඩ නොදීම. මෙතන නතර කරගන්න.